இந்த அன்னதானத்தினுடைய உயர்வுகளை பற்றி சொல்லுவதற்கு இந்த பிறவி போதாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அதுதான் உண்மை. தானங்களிலேயே மிக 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 உயர்ந்த தானமாக சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னா அன்னதானம் தான். இந்த அன்னதானத்திற்கு ஏன் இவ்வளவு உயர்வு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோமா? அன்னத்தை நாம் பிறருக்கு தானம் செய்கின்ற போது அது வறியவர்களின் வயிற்றுக்கு சென்று, அதாவது பசித்தவனின் வயிற்றுக்கு அது போய் அவனுடைய உயிரை தக்க வைத்து அவன் வாழ்வதற்கு உண்டான ஆதார சக்தியாக அந்த உணவு மாறுகிறது. அப்போ உணவு என்பது ஒரு மனிதனின் உயிரை தக்க வைக்கின்ற தன்மை படைத்தது. சாப்பிடாமலேயே இருந்தா அந்த உயிர் அந்த உடலை விட்டு நீங்கிவிடும். இது இயற்கையா எல்லாருக்கும் தெரிஞ்ச சாதாரண ஒரு விஷயம். அப்போ ஒரு உணவை ஒருவருக்கு நாம் தானம் செய்கிற போது அது ஒரு உயிரை காத்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதை விட ஒரு பெருசு இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்லை. இல்ல, ஒரு உயிரை நம்மளால நினைச்சா கூட உற்பத்தி பண்ண முடியாது. ஆனா அந்த உயிரை நம்மளால காப்பாற்ற முடியும். அப்படி காப்பாற்றக்கூடிய பெரும் வேலையை இந்த உணவு என்கின்ற ஒன்று செய்கின்ற காரணத்தினால்தான் தானங்கள் அனைத்திலேயும் உயர்ந்ததாக சொல்லப்படுவது எது அப்படின்னா அன்னதானம் மட்டுமே. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது மனிதர்களுக்குத்தான் செய்ய வேண்டுமா? அப்போ எல்லா உயிரினங்களுக்கும் செய்தாலும் இப்பலன் கிட்டுமா அப்படின்னா எல்லா உயிரும் ஒரு உயிர் தானே. மனித உயிர் அப்படின்னு நாம நமக்கு தெரிஞ்ச உயிரினமா பாக்குறோம். எறும்பும் ஒரு உயிர் தான், யானையும் ஒரு உயிர் தான், காகமும் ஒரு உயிர் தான், எல்லாமே ஒரு உயிரினம் தான். எந்த உயிர் பசியாறினாலும் அது அன்னதானம் செய்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். ஆக அன்னதானம் எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத இன்னும் நிறைய சொல்லலாம். நான் சுருக்கமா உங்களுக்கு சொன்னேன். அதனால்தான் உண்டி என்பதை யார் கொடுக்கின்றாரோ அவர் உயிர் கொடுத்ததற்கு சமம் அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த அன்னதானம் செய்யறதுனால என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நம்முடைய ஜென்மாந்திர வினைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நம்மள தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நம்மை தொடராது போகும். முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிட்டும். அதற்கு பிறகு நம்முடைய வீட்டுல அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும். குறிப்பாக அன்ன தரித்திரியம் அப்படிங்கிறது நமக்கு நீங்கும். இது இல்லாது சகல சம்பத்துக்களையும் தந்து கடனையும் தீர்க்க வல்லது அப்படிங்கிறது அன்னதானம் தான். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அன்னதானத்தை செய்யணும் அப்படின்னா நாங்களே வறுமையில இருக்கிறோம். ஆனா நாங்க போய் இன்னொரு உயிருக்கு இப்போ ஒரு கைப்பிடி அரிசி தான் எங்களால தானம் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறவங்க ஒரு உயிருக்கு சமைச்சு சாப்பாடு கொடுத்து முழுமையாக வயிற்றை நிரப்புகிற அளவுக்கு எங்களால செய்ய முடியாதே, அப்போ ஒரு மனிதனுக்கு எங்களால் அன்னதானம் செய்ய முடியாது அப்படின்னு நிலைமையில இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? அந்த ஒரு கைப்பிடி அரிசிய நல்ல மிக்சியில போட்டு திரிச்சிங்கன்னா நல்லா கொர கொரன்னு வந்துடும். அதை எடுத்துட்டு போய் எறும்பு புத்து எங்க இருக்குன்னு பார்த்து அந்த எறும்பு புத்துல கொண்டு போய் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான எறும்புகள் அந்த ஒரு கைப்பிடி அரிசியை உணவாக எடுத்துக்கொண்டு வாழும். அது பலாயிரம் உயிர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்த பலனை நிச்சயமாக தரும். தொடர்ந்து நீங்க எறும்புக்கு போட்டுக்கிட்டே வாங்க, 1000 பேருக்கு அன்னதானம் செய்கின்ற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணுவாள். அதனால ஆரம்பிக்கிறது நீங்க அந்த நிலைமையில இருந்தே பண்ணலாம். ஒரு பிடி சாதம் ஒரு காக்காய்க்கு வைக்கலாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி ஒரு நாய்க்கு போடலாம். எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த சின்ன விஷயத்த அன்னதானத்தை நீங்க செஞ்சு பாருங்க, அது உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியையும் செல்வ வளத்தையும் கண்டிப்பாக தரும். நாம இந்த மகாலயபக்ஷ காலத்துக்காக மட்டும் கிடையாது, எப்போதுமே இந்த தானங்களின் சிறப்பை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எல்லா தானங்களை பத்தி உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அன்னதானத்தை கிடைக்கிற காலம் எல்லாத்திலையும் தவறாது செய்து இந்த நலன்கள் அனைத்தையும் பெற்று.